இன்னொருவன் கெட்டுவிட வேண்டும், இன்னொருவன் வீழ்ந்து விட வேண்டும், இன்னொருவன் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இருக்குல்ல, அது எதை கொண்டு வந்து நிப்பாட்டினோம் அப்படின்னா கடைசியில் கொண்டு வந்து அவனை பாழும் கிணற்றில் தள்ளிவிடும் என்பதற்காகத்தான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்குமோன்னு. அப்போது பாரதியார் இந்த விஷயத்தை கேட்டுட்டு, இல்லைம்மா ஒரு கதை ஒன்று இருக்குது, கெட்டவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது, அவங்க சமயோசிதமாக சில முடிவுகளை எடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள யார் தவறுகிறோமோ அவர்கள் தோற்று விடுகிறவர்களாகிறோம். நரகத்துக்கு போக மாட்டியா? ஏன்பா நீ என்ன சொன்ன? 98% பாவம் பண்ணியிருக்க, 2% தான் புண்ணியம் பண்ணியிருக்க, அந்த 2% உன்னை சொர்க்கத்தில் வச்சிட்டோம், மறுபடியும் நரகத்துக்கு வேறு போகணும் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் இது வரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை நூற்றாண்டுகளாக, இத்தனை லட்சம் ஆண்டுகளாக, இத்தனை கோடி ஆண்டுகளாக என்னங்க சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, வானவர்களை சுற்றி வந்தால் செய்த பாவங்கள் எல்லாம் போய்விடுன்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஒரு தடவைக்கு 3 தடவை இந்த இந்திரர்களையும் தேவர்களையும் சுற்றி வந்திருக்கிறேன், இதுக்கு பிறகு என்னை எப்படி நகரத்துக்கு போவீங்க? உண்மையாக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து சினிமா பாட்டுங்கிறத வந்து நீங்கள் கடந்து போகக்கூடியது தான், கேட்டுக்கொண்டு மறந்துவிடக்கூடியதான். ஆனால் அதற்குள் நுட்பமாக எவ்வளவு அரசியல் எல்லாம் 1940களிலிருந்தே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்குங்கிறதையும் நீங்கள் கவனிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
பீர்பாலை கூட்டிகிட்டு அரசர் வந்து அந்த பாலுங்கிணர் வாசலில் வந்து நின்று கண்ணீர் மல்க, என்னென்னா நானே பார்க்காத எங்கள் அப்பாவை நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள், பார்த்துக்க சொல்லுங்கள், உடம்பெல்லாம் பார்த்துக்க சொல்லுங்கள், சீக்கிரம் நான் வந்துடுறேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் உடனே கூப்பிட்றாரு, வாங்க நீங்களும் வேணாம் நம்ம சேர்ந்து போயிட்டு வருவோமான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நான் ஆட்சி பொறுப்பு, ஏன்னா இந்த எப்போதுமே பாலுங்கணத்தில் இறங்கணும்னா அரசனுங்க இறங்க மாட்டானுங்க, எவனாவது ஒருத்தனை தான் அனுப்புவானுங்க. டக்குன்னு வந்து இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்துருங்க, அதுக்கு நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போகிறார். இவர் உள்ளே போயிட்டு இவர் தான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிறார் அந்த சுரங்கப்பாதை வழியால் வெளியில் போய் ஒரு 2 மாதம் தலைமறைவாக இருந்துட்டு அதுக்கப்புறம் குறிப்பிட்ட நாள் இவங்க குறிச்சிருக்கானுங்க. ஏன்னா இந்த முடிவெற்றவர் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, எப்படியும் போனவன் திரும்பி வரமாட்டான், அதனால் நாளைக்கே நாள் குளிச்சிடலாம், ஆனால் நம்பகத்தன்மை வரணுங்கிறதுக்காக ஒரு 2 மாதம் கழித்து பீர்பாலை திரும்பி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே போனாக்க ஹுமாயூனோட அப்பாவெல்லாம் பார்த்துடலாம்ல, எல்லாரையும் பார்த்துட்டு அவர் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வர்றதுக்கு சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு 2 மாதம் தகவல் சொல்லியிருப்பாங்க. 2 மாதம் கழித்து திருப்பி அதே சுரங்கப்பாதை வழியால் பீர்பால் வெளியில் வந்துடுவார். இப்போ முடி வெட்டுறவனுக்கு ஷாக் ஆயிரும். ஷாக் ஆகி என்னடா இவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு நினச்சோம், நம்ம நரகத்துக்கு அனுப்பணும்னு நினச்சி சொர்க்கத்துக்கு இதை போட்டு விட்டோம், இருந்தாலும் திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரே ஷாக் ஆகி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்பொழுது அவர் வருவார். பீர்பால் வந்தோடனே கேட்பார், அக்பர் கேட்பார். அவர் இன்னமும் அவருக்கு அந்த உண்மையே புரியாது, எப்படி இருக்கார் அப்பா அப்படின்னோடனே, ரொம்ப நல்லா இருக்கார், ரொம்ப விசாரிச்சேன்னு சொன்னார், மேலேருந்து ஆட்சியை பார்த்துட்டு இருக்கிறாராம், நீங்கள் ரொம்ப நல்லா ஆட்சி நடத்துறீங்கன்னு சொன்னாங்க, குறிப்பாக என்னையை விட்டுறாதீங்கன்னு சொன்னார், ஏன்னா நான் தான் உங்களுக்கு நல்லா ஆலோசனையெல்லாம் சொல்கிறேன்னா அப்படியே சொல்லிட்டாரா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படிலாம் சொன்னார். அப்புறம் குறிப்பாக நான் பார்த்தல, இறந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, அதனால் நிறைய முடியெல்லாம் வளர்ந்துருக்கான், நம்ம முடி வெட்டுறவரை அடுத்த தடவை அனுப்பி வைன்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால் அடுத்த தடவை நம்ம அந்த பாலுங்கணத்து வழியால் அந்த முடி வெட்டுறவரை அனுப்பிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ அவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். முடி வெட்டுறவனுக்கு அவர் நின்று நின்று பார்த்துக்கிட்டு உண்மையிலே இப்போ நான் சொர்க்கத்துக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு அக்பரை பார்த்து அவங்க கேட்க, நீ மறுபடியும் உமாயின் மேலே என்கிட்ட பேசினீ அவ்வளோ பாசத்தோட, எனக்கு மாதிரியே என்கிட்ட காட்டின பாசத்தை எங்கள் அப்பாவுக்கும் நீ அந்த பாசத்தை காட்டணும்னு விரும்புன்னு சொல்லி மறுபடியும் பாலுங்கணத்தில் குடிச்சு தள்ளி விட்டானுங்கன்னு இந்த கதை முடியும். இந்த கதை முக்கியம் கிடையாது. அதை தாண்டி இன்னொருவன் கெட்டுவிட வேண்டும், இன்னொருவன் வீழ்ந்து விட வேண்டும், இன்னொருவன் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இருக்குல்ல, அது எதை கொண்டு வந்து நிப்பாட்டினோம் அப்படின்னா கடைசியில் கொண்டு வந்து அவனை பாழும் கிணற்றில் தள்ளிவிடும் என்பதற்காகத்தான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்குமோன்னு எனக்கு தோணும். அடிக்கடி இந்த கதையை ஞாபகத்துக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி நல்லவங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு வேலை செய்து கொண்டிருப்பார். ஆனால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஆனால் தத்துப்புத்தி செய்யக்கூடியவன், லஞ்ச லாவணியம் செய்யக்கூடியவன், ஆடம்பரமாக பொய்யான போலியான தன்மையோடு இருக்கிறவன் திடீரென்று கிடுகிடுன்று வளருவது போல் ஒரு தோற்றம் இருக்கும். உண்மையான வளர்ச்சி அது வரல, ஆனால் வளருவது போல் ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் அப்படி வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரையும் பார்க்கிற பொழுது நமக்கே இயல்பாக என்ன தெரியும்னா, நல்லா இருக்கிறவன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் தான் முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு தோற்றம் நமக்குள் உருவாகுது இல்லையா? இப்படி உருவானக்கூடிய ஒரு சூழலை பற்றி பாரதியார் ஒரு கதை எழுதியிருக்கிறார். இந்த கதை பெரும்பாலானோருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. தங்கம்மாள் பாரதி எழுதியிருக்கக்கூடிய அவருடைய நினைவு குறிப்புகளில் இந்த கதை இடம்பெற்றிருக்கு. இப்போ இதே மாதிரி பாரதியார்கிட்ட போய் தங்கம்மாள் சொல்கிறாங்க, இது மாதிரியெல்லாம் இருக்குல்லப்பா, இது மாதிரி நடந்துகிட்டு இருக்குல்ல அப்படின்னோடனே அவங்க உண்மையிலேயே பாரதியை மனசில் வைத்து தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்களே, எதோ ஏதோ கவிதைன்னு சொல்லி சும்மாலாம் கிரிக்கிட்டு இருக்கிறானுங்க, அவனுங்களாம் நல்லா இருக்காங்களேன்னு கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அப்போ அவர் ஒன்று சொன்னாராம், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் வள்ளுவர் எழுதியிருக்கிறார் இல்லையா? அந்த திருக்குறளை சொல்லிட்டு நல்லவெல்லாம் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், திருக்குறளில் ஒரே ஒரு திருக்குறள் மட்டும்தான் நினைக்கப்படும்னு முடியும். அது அந்த குறள் தான், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் அப்படின்னு. ஏன்னா அதுக்கு என்ன பதில்னு வள்ளுவராலே சொல்ல முடியாத அளவுக்கு அதுக்கு, ஏன்னா ஏன் இவன் கெட்டவெல்லாம் வாழ்கிறான், நல்லவெல்லாம் ஏன் வாழ முடியாமல் போகுது அப்படின்னு அவருக்கே தெரில. அதனால் அப்படியே விட்டார் அந்த குறளை. அவ்வளோ எழுதினவர். அப்போது பாரதியார் இந்த விஷயத்தை கேட்டுட்டு, இல்லைம்மா ஒரு கதை ஒன்று இருக்குது, கெட்டவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது, அவங்க சமயோசிதமாக சில முடிவுகளை எடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள யார் தவறுகிறோமோ அவர்கள் தோற்று விடுகிறவர்களாகிறோம், சந்தர்ப்பத்தை யார் சரியாக பயன்படுத்துகிறோமோ அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறோம். இவ்வளோதான் வாழ்க்கையினுடைய வெற்றி அப்படின்னு கவிதாசன் அவர்கள் வாழ்க்கை உங்கள் கையில் சொன்னார் இல்லையா? அது ரொம்ப முக்கியமானது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது தான். சந்தர்ப்பத்தை எங்கே நாம் தவறு விடுகிறோமோ அங்கே தோற்றுவிடும். இதுதான் இயல்பானது. பாரதி சொல்கிறாரு, ஒரு கதை இருக்குது, அந்த கதையை நான் சொல்கிறேம்மான்னு சொல்லி அந்த கதையை முழுவதமாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, ஒரு செட்டியார் இருந்தார், அவர் ஒரு பசுமாடு வளர்த்தார். நீங்கள் அந்த பசுமாட்டு கதையை சொன்னதுனால அவர் ஒரு பசுமாடு வளர்த்தார். அந்த பசுமாடு நிறைய பால் கொடுத்துச்சு. அந்த பாலை கறந்து கறந்து விற்றார். பாலை கறந்து கறந்து விற்று ஒரு கட்டத்தில் அந்த செட்டியார் மிகப்பெரிய பணக்காரர் ஆகிட்டார்.
இவர் பணக்காரர் ஆகிட்டார். மாடு என்ன ஆகும்? மாடு வயசாயிரும் இல்லையா? அப்போ பால் கறவு நின்று போயிடுது, பால் சுரக்கிறது நின்று போயிடுது. பால் சுரக்கிறது நின்று போனோடனே இயல்பாக அந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்க, இதுக்கு பேருக்கு இந்த மாட்டை வச்சு எதுக்கு பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறார். அந்த மாடு நைந்து நொய்ந்து இறக்குற தருவாயில் வந்துடுது. அப்போ உடனே அந்த செட்டியாருடைய மனைவி வந்து சொல்கிறாங்க, ஏங்க பசுவை கொண்ட பாவம் நமக்கு வந்துடும், நீங்கள் எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்த விட பெரிய பாவம் இந்த பசுவை கொல்றது, பசுவை கொல்றதை விட பெரிய பாவம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த அம்மா சொல்லியிருக்கு, ஏன்னா பசுவை கொல்வது தான் பாவம்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதனால அந்த அம்மா போய் சொல்லியிருக்கு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறேன். அப்படின்னு உடனே எப்படியாவது இதுக்கு இற வைக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் சரி வராது, நான் சூப்பராக ஒரு ஐடியா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். என்ன ஐடியா சொல்கிறாருன்னா, இந்த மாட்டை விற்றுருவோன்றார். இறந்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த மாட்டை விற்றுட்டோம்னாக்கா நம்ம தப்பிச்சிருவோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு அந்தணனை கூப்பிட்டு அந்த மாடை விற்கிறார். அந்த மாடை விற்கும் பொழுது அந்த மாட்டுக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த மாட்டை கூட்டிகிட்டு போகிறது ஆளையும் கூட்டிகிட்டு வர்ற எல்லா செலவையும் ஏற்றுக்கிட்டு அந்த மாட்டை கைத்தை அவுத்து கையில் கொடுத்து கொஞ்சம் தூரம் போகிறாங்க, வீட்டு வாசலை தாண்டுறாங்க, கொட்டடையை விட்டு தாண்டுறாங்க. தாண்டினோடனே அந்த மாடு செத்து போயிடுது. இப்போ செட்டியார் பசுவை கொல்லக்கூடிய பாவத்திலேருந்து தப்பிச்சிடுறார். வாங்கினவருக்கு அந்த பாவம் போயிடுச்சு. இப்போ இந்த காசை இவர் திருப்பி கொடுக்கல, ஏன்னா இவர் காசுக்காக தானே மாட்டை விற்றார். இப்போ ஒரு கட்டத்தில் கொஞ்ச நாள் வாழ்கிறாரு, செட்டியார் செத்து போயிறாரு, மேலே வானோகத்துக்கு போகிறாரு. வானோகத்துக்கு போனோடனே இப்போ அவருக்கு ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்கல்ல, அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்க்கும்போது வாழ்க்கையில் 98% பாவம் செஞ்சுருக்கிறாரு, ரெண்டே 2% தான் நல்லது செஞ்சுருக்கிறார். ரெண்டே ரெண்டு நல்ல சதவீதம் என்னென்னா, ஒன்று வந்து அந்த மனைவி பேச்சை கேட்டது, எதுக்காக பசுமாட்டை நம்ம கொன்றக்கூடாதுன்னு சொன்ன ஒரு நல்லது, ரெண்டாவது பசுமாட்டை கொள்ளாது. இந்த ரெண்டே 2% தான் இருக்குது, 2% தான் இருக்குது. அப்போ வானவர்கள், இந்திரர்கள், தேவர்கள் எல்லாரும் கூடி, என்னப்பா இது மாதிரி 98% வந்து பாவம் பண்ணியிருக்கேன், 2% தான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால் நீ வாழ்க்கையில் 98% நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டே 2% தான் சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். முதல்ல சொர்க்கத்தை அனுபவிக்கிறியா, இல்லை அப்புறமா நரகத்தை அனுபவிக்கிறியா, இல்லை ரெண்டில் எதுன்னு நீ முடிவு பண்ணி சொல்லு அப்படின்றார். செட்டியார் விவரமானவர்ல, அவர் உடனே சொல்கிறாரு, உண்மையிலேயே இவ்வளோ தான் நான் நல்லது செஞ்சுருக்கேனா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா உண்மையிலேயே இதுதான், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே, உனக்கே தெரியும், அப்படி சந்தேகமாக இருந்தாலும் உன் பொண்டாட்டிகிட்டே கேளு, கூட இருந்தால் பார்த்தது அந்த அம்மா தான் அப்படின்னோடனே அந்த அம்மாட்ட அங்கேருந்து எட்டி பார்க்குறாரு. அந்த அம்மா கீழே இருந்து கை காட்டுது, நீ பண்ண பாவத்துக்கு 100% நரகத்துக்கு தான் போயிருக்குன்னு நினச்சோம், இந்த பசுமாட்டினால் நீ தப்பிச்சு அப்படின்னு சொல்லி அது சொல்லிருச்சு. எப்போதுமே மனைவிகள் உண்மையை பேசுகிறவர்கள். அதனால் அது சொன்ன உடனே இப்போ என்னப்பா பண்ணுற அப்படின்னோடனே செட்டியார் ஒரு முடிவு பண்ணுறாரு, இல்லை எனக்கு ஒரு குதிரையை கொடுங்க, நான் ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த சொர்க்கத்தை ஏன்னா ரெண்டு நிமிஷம்தான் சுற்றிட்டு வர முடியும் நரக இது சொர்க்கத்தை. அதுக்கப்புறம் நரகத்துக்கு போய் ஆகணும். சரி அப்படின்னோடனே ஒரு குதிரையை கொடுக்குறாங்க. இந்த குதிரை மேலே ஏறிக்கிறார் செட்டியார். செட்டியார் ஏறி என்ன பண்ணுறாருன்னா, சொர்க்கத்தில் தேவர்கள், வானவர்கள், இந்திரர்கள் இப்படி எல்லாரும் உட்காந்துருப்பாங்க இல்லையா, எல்லாரையும் சுற்றி வர்றார். சுற்றி வந்து உட்காந்துருக்கிற தேவர் மேலெல்லாம் அந்த குதிரையை விட்டு முட்டை விடுவார். அவங்க எல்லாம் பயந்து பயந்து தள்ளி தள்ளி போவாங்க. ஏன்னா ஆகாத ஒருத்தனுக்கு பதவியோ வாய்ப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, இப்படி ஆகாத காரியத்தை செஞ்சு எவன் இல்லாத முட்டிக்கிட்டே இருப்பானுங்க. அப்படி நிறைய தமிழ்நாட்டில் இப்போ 9 மணி இப்போ நிறைய போய் பார்த்தீங்கன்னா விவாதத்தில் யார் யாரும் 4 4 பேர் முட்டிக்கிட்டே உட்காந்துருப்பானுங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயந்தான். இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருந்துச்சா, இது முடிஞ்ச உடனே ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை சுற்றி வந்துட்டார். சுற்றி வந்தோடனே முடிஞ்சு டைமு. சரிப்பா கிளம்புப்பா, நரகத்துக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறான். நான் நரகத்துக்கு போக மாட்டேங்கிறான் அவன். நரகத்துக்கு போக மாட்டியா? ஏன்பா நீ என்ன சொன்ன? 98% பாவம் பண்ணியிருக்க, 2% தான் புண்ணியம் பண்ணியிருக்க. அந்த 2%க்காக உன்னை சொர்க்கத்தில் வச்சிட்டோம், மறுபடியும் நரகத்துக்கு தானே போகணும் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் இது வரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை நூற்றாண்டுகளாக, இத்தனை லட்சம் ஆண்டுகளாக, இத்தனை கோடி ஆண்டுகளாக என்னங்க சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, வானவர்களை சுற்றி வந்தால் செய்த பாவங்கள் எல்லாம் போய்விடுன்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஒரு தடவைக்கு 3 தடவை இந்த இந்திரர்களையும் தேவர்களையும் சுற்றி வந்திருக்கிறேன். இதுக்கு பிறகு என்னை எப்படி நகரத்துக்கு போவீங்க? உண்மையாக பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி வந்தது, உங்களை சுற்றி வந்ததுனால இனிமேல் நீங்கள் என்னை சுற்றி வர வேண்டிய இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஏன்னா உங்களுடைய மொத்த புண்ணியங்களும் என்னை சேர்ந்துருச்சு. அதனால் நான் வந்து சொர்க்கத்தில் தான் இருப்பேன் என்று அவன் சொல்லிவிட்டதாக பாரதியார் சொல்லிட்டு, சந்தர்ப்பத்தை ஒருவன் எவ்வளவு நாசூக்காகவும் குயுக்தியாகவும் பயன்படுத்தி கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் நல்லவனாகவே அறியப்படுவான் அப்படின்னு அந்த கதையை சொல்லி முடிச்சிருக்கிறார். அது வந்து யோசித்து பார்த்தா அந்த கதையை பசுவுக்காக சொன்னாரா, கஷ்டப்படுறவனுக்காக சொன்னாரா, செட்டியாருக்காக சொன்னாரா, வாங்கிட்டு போன அந்தணனுக்காக சொன்னாரான்னு நமக்கு பயங்கர குழப்பம் வந்துடும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அதில் தெரியும், பாரதியார் கஷ்டப்பட்டுருக்கிறாரு. கஷ்டப்பட்டுருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய யோசிச்சிருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பொதுவாக கதைகள், கவிதைகள் இது எல்லாத்தையுமே யோசிக்கின்ற போது ஒரே ஒரு விஷயந்தான் எனக்கு ரொம்பவும் சங்க இலக்கியத்தில் பிடித்த ஒரு பாடல் ஒன்று உண்டு. இந்த உலகம் எதனால் இருக்குது அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு சங்க பாடல், கடலுள் மாய்ந்த பெருவழுதி எழுதி அந்த பாடல், உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏய்வதாயினும்னு தொடங்கக்கூடிய ஒரு பாட்டு. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த பாட்டு. இந்த உலகம் எதனாலடா இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் கேள்வி இருக்குல்ல. இவ்வளோ பாவம் பண்ணி நீ எல்லாம் உயிரோடு இருக்கியான்னு கேட்குற மாதிரி, இவ்வளோ தீங்கு கொண்டவர்களை, இவ்வளவு பாவம் செய்கிறவர்களை, இவ்வளவு கேடு செய்கிறவர்களை இந்த பூமி எப்படி தாங்கி கொண்டே இருக்கிறது அப்படின்னா, அதற்கு ரொம்ப முக்கியமாக ஒரு காரணத்தை அந்த பாடல் சொல்லும். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலர் முனிவிலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழி எனின். அந்த பொண்ணு பிரமாதமாக அந்த பாட்டை சொல்லுது, நிறைய மனப்பாடம் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நல்லது. அதில் வந்து அந்த பாடலோட இறுதியில் சொல்லி முடிக்கிற பொழுது, பிறர்க்கென முயலா நோன்தால் எந்த ஒரு காரியத்தையும் தனக்கென செய்யாமல் பிறர்க்கென எவன் ஒருவன் செய்கிறானோ அவனால் தான் இந்த பூமி வாழ்கிறது என்று அந்த பாடலுடைய மொத்தமும் முடியும். அது ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு சிந்தனையாக அது இருக்கும். என்னென்னா, வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான எல்லா சந்தோஷங்களையும் எல்லா விதமான அனுபவங்களையும் பெற்றிருந்தாலும் கூட அந்த அனுபவங்கள் மொத்தமுமே இன்னொருவருக்கானதாக இருக்கணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் நல்லவருக்கான ஒரே ஒரு தகுதி. ஏன்னா எனக்கு வந்து வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல் வரிகளிலேயே இந்தியன் திரைப்படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு கிளிகள் மனதோடுன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்கள். இல்லை என்றாலும் மறுபடியும் இன்றைக்கு நீங்கள் கூட்டம் முடிந்து போகிற பொழுது அதுதான் கேட்பீர்கள், எனக்கு தெரியும். அதில் ஒரு வரி இருக்கும், கண்ணே உன் கண்ணால் பிறர் கழுதால் ஆனந்தம் ஆனந்தம்னு எழுதியிருப்பார். நம்ம கண்ணால் இன்னொருத்தர் கழுகிறது இருக்கு இல்லையா, உன் கண்ணால் பிறர் கழுதால் அதுவே ஆனந்தம் ஆனந்தம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இறுதியாக நான் ஒரு ஆண்டன் செக்கோவுடைய ஒரு கதையோடு நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, ஆண்டன் செக்கோ வந்து பொதுவாக பிரச்சனையை வந்து நல்லவன் கெட்டவங்கிறது வந்து என்னென்னா, 4 பேர் என்ன சொல்லுவாங்கங்கிறதுக்காக தான் எல்லாரும் வாழ்க்கை மொத்தமும் அப்படி தான் இருக்கும். கவிதாசன் அவர்கள் சொல்லுகிற பொழுது சொன்னார், நம்முடைய மரணத்தை கூட 4 பேர் சுமந்து போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அவர் வந்து சொன்னார். அப்போ நமக்கு குறைந்தபட்சம் இன்னொரு 4 கால்கள் நமக்கு தேவைப்படுது, 4 6 16 கால்கள் நமக்கு தேவை நம்மளை தூக்கிட்டு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அது நம்பிக்கையாகவும் எண்ணமாகவும் அது இருக்குது. இன்றைக்கெல்லாம் நமக்கு வந்து மின்சார சுடுகாடு வந்துருச்சு, அந்த 16 பேரெல்லாம் இப்போ தேவையில்லை. அந்த கணக்கெல்லாம் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆணுக்கு எழுதின பாட்டாக இருக்கும். அது ஒரு பொண்ணு பாட முடியுமா? அதை பெண்ணுக்கும் மரணம் வரும், பெண்ணுக்கும் வாழ்க்கை உண்டு, பெண்ணுக்கும் எல்லாம் இருக்கிறது. வீடு வரை உறவு, வீதி வரை கணவன் போட முடியுமா? ஏன் போடலை என்றால் திரைப்பட பாடலுக்குள்ளும் இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி கருப்பை பற்றி நிறைய சொன்னார் இல்லையா வெயில் அவர்கள், கருப்பு கருப்பு என்று நிறைய சொன்னார் அவர். ஆண்டாள் என்கிற ஒரு திரைப்படம் 1946 வந்த திரைப்படம், அந்த பாடலையும் நீங்கள் போய் பாருங்கள். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோங்கிற ஆண்டாளுடைய அந்த பாடலை எடுத்து இசையமைத்து பாடியிருப்பார்கள். அந்த பாட்டில் வரும்போது மறுப்பொசிந்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இந்த கருவாட்டு குழம்பை பற்றி சொன்னார் பாருங்கள் வெயில், அதுக்காக சொல்ல வரேன். அந்த மறுப்பொசிந்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும்னு இருக்க சொல்லிருக்கு இல்லையா, நாற்றம்ங்கிறது இன்னைக்கு இருக்கிற அர்த்தம் கிடையாது. அன்றைக்கு நாற்றம்னா நல்ல மனம்னு அர்த்தம். அந்த பாட்டில் 46ல் வாய்ச்சுவையும் பரிமளமும் மாற்றிருப்பாங்க. ரொம்ப நீங்கள் வந்து சினிமா பாட்டுங்கிறத வந்து நீங்கள் கடந்து போகக்கூடியது தான், கேட்டுக்கொண்டு மறந்துவிடக்கூடியதான். ஆனால் அதற்குள் நுட்பமாக எவ்வளவு அரசியல் எல்லாம் 1940களிலிருந்தே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்குங்கிறதையும் நீங்கள் கவனிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கிற பாட்டெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு நீங்கள் சொன்னாலும், என்ன மாதிரி ஆளெல்லாம் எழுத வந்ததுனால தான் மோசமாக இருக்குன்னு நீங்கள் நம்பினாலும், இதற்குள் பாடலுக்குள் சின்ன சின்ன நுட்பமான பல செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதை நீங்கள் ரொம்ப குறிப்பாக கவனிக்கணும். அந்த வாய்ச்சுவையும் நாற்றமுங்கிறதுக்கு பதிலாக பரிமளமும் ஏன் மாற்றினாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அப்படி ஒரு ஒரு செய்திக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறது. அழகு என்பது மட்டுமல்ல, அனைத்துக்கு பின்னாலும் அரசியல் இருக்கிறது. எனவே நீங்கள் அரசியல் பழக வேண்டும். அந்த அரசியலின் ஊடாகத்தான் நமது வாழ்க்கையினுடைய தேவைகளை, உண்மைகளை எல்லாவற்றையும் பெற முடியுங்கிறதுனால நான் சொல்ல வருகிறேன். ஒரு இலக்கியத்தை எப்படி உள்வாங்கிக் கொள்கிறோம் என்பதிலிருந்து தான் திருப்பி திருப்பி அவர் சொன்னார், படி அல்லது மடி அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். படி அல்லது மடி என்பது வந்து ரொம்ப முக்கியமானது. நான் வந்து மடி என்று சொல்லவே மாட்டேன். படி அல்லது படி தான். அதனால் மடி என்று நான் சொல்ல மாட்டேன். மடி என்று சொல்வதிலே எனக்கு விருப்பமில்லை. செய் அல்லது செத்து மடின்னு காந்தியே சொல்லியிருந்தாலும் கூட காந்தி செத்ததை யாராவது ஒத்துக்க முடியுமா? சுட்டவனை எப்படியாவது நம்ம கொண்டாட முடியுமா? அதனால் சாவு என்பது யாருக்கு வந்தாலும் அது சாவு தான். அதனால் அதெல்லாம் முக்கியம் இல்லை. அதனால் இது எல்லாமும் 4 பேருக்காகத்தான் நாம் யோசிக்கிறோம், 4 பேருக்காகத்தான் செய்கிறோம். இந்த 4 பேர் என்ன சொல்லுவாங்கிறதுக்காக ஆண்டன் செக்கோ ஒரு பிரமாதமான ஒரு கதையில் இருக்கிறார். அந்த கதையோடு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நேரமும் ஆகிவிட்டது. புரணி பேசுவன் அப்படின்னு அந்த கதைக்கு தலைப்பு. புரணி பேசுகிறவன் அவர் ஒரு பேராசிரியர், நல்ல பேராசிரியர். சம்பாதித்து ஒரு நிலைக்கு வந்ததுக்கு பிறகு தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்வார். மகளுக்கு திருமணம் செய்கிற பொழுது அவரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த மாப்பிள்ளையும் ஒரு பேராசிரியர். அதனால் திருமண ஏற்பாடுகள் ரொம்ப விமரிசையாக நடக்கும். திருமணத்தன்று நிறைய பேராசிரியர் எல்லாரும் வந்திருப்பாங்க. திருமண விருந்து ஏற்பாடு பண்ணணும் இல்லையா, அது மாதிரி விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. தடபுடலாக நடந்து கொண்டிருக்கும். நடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பேராசிரியர் போய் அந்த திருமண ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வருவார். அந்த பக்கம் சமையல் நடந்துகிட்ருக்கும், இந்த பக்கம் வரவேற்புக்கான விஷயங்கள், அந்த பக்கம் இசை முழக்கம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இவர் வந்து டைம் ஆகிட்டே இருக்கும். வந்திருக்கிற பேராசிரியர்கள் எல்லாருமே பேராசிரியர்களால் மாறி மாறி வந்து விசாரிச்சுட்டே இருப்பாங்க. நேரம் போயிட்டே இருக்கும். வந்தவர்கள் எல்லோரும் எப்போதுமே திருமணத்துக்கு போனாக்கா என்ன பேசுவோம்? பொண்ணு மாப்பிள்ளை தவிர மற்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பேசிகிட்டே இருப்போம். நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறது, நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்குறதுங்கிற விஷயங்களும் அங்கே நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நேரம் போயிட்டே இருக்குது. நேரம் போயிட்டே இருக்கிற பதட்டம் ஆகிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம போயிட்டு சமையலறையில் போய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு நேராக போகிறார். போனோடனே உள்ளே போனோடனே கம கமன்னு வாசம், பிரமாதமாக சமைச்சிருக்கிறாங்க. மரபான்னு சொல்லிட்டு ஒரு சமையல்கார பெண், அந்த பெண்ணு வாசிச்சுட்டு சமைச்சு வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் ஒவ்வொரு இருந்தால் கதவை ஒவ்வொரு மூடியாக திறந்து பார்க்குறாரு. ஒவ்வொன்றும் அதற்குரிய வாசத்தோடு அதற்குரிய சுவையோடு இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வரும்பொழுது ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் திறந்துருக்கு. அந்த ஜன்னல் ஓரத்துக்கு பக்கத்தில் மீன் துண்டு வறுத்து வச்சுருக்கிறாங்க. மீன் துண்டு வறுத்து வச்சோன்னே இவர் ஒரு மீன் பிரியர். இவருக்கு மீனுன்னா உயிர். அதனால் உடனே என்ன பண்ணிடுறாரு, டக்குன்னு அந்த மீன் எடுத்து டேஸ்ட் பார்க்கலாமான்னு கேட்குறாரு. பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு பார்க்குறாரு. பிரமாதமாக இருக்குது. உச்சி கொட்டிடுறாரு. உச்சி கொட்டினோடனே ஜன்னலுக்கு வெளியில் இவர்கிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பான். இவர் உச்சி கொட்டினதை அவன் என்ன நினச்சிவான்னா முத்தம் கொடுத்ததா புரிஞ்சுக்குவான்.
நீங்கள் உச்சி அழுத்தி கொண்டீங்கன்னா முத்தம் கொடுக்குற மாதிரி தானே இருக்கும். இச்சு கொடுக்குறதும் உச்சி கொடுக்குறதும் ரெண்டு ஒன்று தான். அந்த பையன் என்ன நினச்சிட்டான், அங்கேருந்து பாட்டு அவன் அந்த சமையல்கார பொண்ணை ஏற்கனவே தெரிஞ்சவன், என்ன முத்த சத்தம் கேட்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கேட்டோடனே பேராசிரியர் இவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். இல்லை இல்லைப்பா, மீன் கொடுத்தா அதை நான் சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், முத்தெல்லாம் கொடுக்கலப்பா அப்படின்னோடனே சமையல்கார பெண்ணு என்ன பதில் சொல்ல முடியும்? அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணு பேராசிரியர் மாரி பேச முடியாது. அவன் வந்து பேராசிரியர்கிட்ட மாணவனாக இருக்கிறவன், இவர் பேசாமல் வந்துடுவான். இல்லைப்பா கொடுக்கலப்பா, நீ தப்பாக தான் எடுத்துக்காதேன்னு சொல்லிட்டு இவர் உளருவார். இவர் உளறதை பார்த்தாலே உண்மையாக கொடுத்துட்ட மாதிரி தெரியும். சரின்னு என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவர் திரும்பி வருவார். திரும்பி வந்த உடனே கூட்டத்தில் எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க பேசுகிற எதுவுமே இவர் காதுக்குள்ளே போகாது. என்ன இவன் சம்மந்தமே இல்லாமல் நம்ம முத்தம் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டானே, நம்ம அவ்வளோ மோசமான ஆளான்னு இவருக்கு ஒரு ஃபீல் ஆயிரும். இவர் உடனே வந்து பக்கத்தில் போவார். ஏற்கனவே எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு தானே வந்தார். அப்படி ஒவ்வொருத்தரையும் திருப்பி கிராஸ் பண்ணும்பொழுது ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க, என்ன முகம்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு? இல்லை இல்லை, அது ஒரு விஷயம் நடந்து போச்சு, அதை நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கன்றவார். என்ன நடந்துச்சு அப்படின்னா, இல்லை இல்லை அது ஒன்றும் இல்லை, இந்த பையன் தேவையில்லாமல் பேசிட்டான் அப்படின்னு சொல்கிறார். என்ன இப்படி ஒவ்வொருத்தராக சொல்ல சொல்ல ஏதோ ஒரு நடந்துருச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து செய்தி பரவும்ல இயல்பாகவே. அதுவும் சாதாரணமாக இருக்கிறத விட வதந்தி பயங்கரமாக பரவும். உடனே அடுத்தவர் என்ன டக்குன்னு உள்ளே போனார், சமையல் கட்டுக்கு போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னன்னு நம்ம அவர்கிட்ட கேட்டுருவோன்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியர் போய், இல்லை என்ன தான் நடந்துச்சு சொல்லுங்கள். இல்லை இல்லை, நான் சமையக்கட்டில் போய் மீன் சரியாக இருக்கான்னு பார்க்குறதுக்காக தான் நான் போனேன், மீனை எடுத்து வாயில் போட்டு உச்சி கொட்டிட்டேன், நான் உச்சி கொட்டினதை முத்தம் கொடுத்துட்டேன்னு சொல்லி அந்த பையன் வந்து சொல்லிட்டான். நான் என்னைய பார்த்தா அப்படி இல்லாமல் தெரியுது உங்களுக்கு, நான் அப்படியா நடந்திருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நாங்கள் அப்படி நினைக்கல, நாங்கள் அப்படி நினைக்கவே இல்லை, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு அவங்க எல்லோரும் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது வந்து இவருக்கு இயல்பாகவே அவங்க ஏற்றுக்கிட்டாங்கிற மாதிரி தோணாது. இல்லை நீங்கள் உண்மையாக நம்புறீங்கல்ல, ஏன்னா இது என்னோடய மகளோட திருமணம், இங்கே வந்து நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்க வேணாம் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் உங்களை பற்றி ரொம்ப பெர்ஃபெக்ட், நீங்கள் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னொன்னே கல்யாணத்துக்கு வந்திருந்த மொத்த பேருக்கும் தெரிஞ்சிடும். இல்லை இவர் முத்தம் கொடுத்தானா அந்த பையன் பார்த்துட்டானா, பார்த்துட்டு அதை மாட்டிக்கிட்டதுனால மாற்றி சொல்கிறாருன்றவாங்க. மெல்ல போய் ஒவ்வொருத்தராக போய் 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 எல்லாருக்கும் இவர் முத்தம் கொடுத்துட்டாரா முத்தம் கொடுத்துட்டாரோன்னு மக கல்யாணத்தில் போய் ஒரு மாமனார் பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர், இவ்வளோ வயசான ஒருத்தர் வந்து முத்தம் கொடுக்கலாமாங்க, தப்புங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பிரச்சனை என்னென்னா முத்தம் கொடுத்தது எந்த பொண்ணுன்னு சொல்லி எல்லாரும் சமையல் கட்டுக்கு போய் அந்த பொண்ணை பார்க்க போயிடுவாங்க. இது பயங்கர பரபரப்பாயிரும். இது எப்படியாவது உண்மையாக்கணுங்கிறதுக்காக அவர் எல்லார்கிட்டையும் போய் திருப்பி திருப்பி சொல்லுவார். இல்லை சமையல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு போனேன், மீன் வறுத்து வச்சிருந்தான், மீன் எடுத்து சாப்பிட்டேன், அப்போ போய் முத்தம் கொடுத்தான்னு கேட்டால் முத்தம் கொடுத்தான்னு கேட்டு பாப்பா அந்த பக்கத்தில் பார்த்து முத்தம் சத்தம் கேட்குதேன்னு சொன்னான் இல்லையா அந்த மாணவன், அவன் என்ன பண்ணுவான், ஒரு பெண்ணோட பேசிகிட்டு இருப்பான். இவர் தூரத்துலேருந்து பார்ப்பார், எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் அந்த பொண்ணுகிட்டே போய் சொல்கிறான் பார்த்தியா இவன் அப்படின்னு இவர் நினச்சிக்குவார். அவன் வேறு ஏதாவது பேசிகிட்டு இருப்பான். இது எல்லாம் நடந்து மறாவது நாள் திருமணம்லாம் முடிஞ்சு போயிடுவாங்க. மறாவது நாள் இவர் 2 நாள் கழித்து திருப்பி அதே மாதிரி அவருடைய பள்ளிக்கூடத்துக்கு போவார், கல்லூரிக்கு போவார். போன உடனே இது மாதிரி முதல்வர் உங்களை வர சொல்கிறாரு, கல்லூரி முதல்வர் வர சொல்கிறாரு, உங்களை பார்க்கணும்னு சொன்ன உடனே அவர் நேராக போவார். இல்லை நான் உங்களுடைய, நீங்கள் எப்போதுமே ரொம்ப பிரமாதமாக பாடம் நடத்துவீங்க, அதை பற்றிலாம் எந்த குறையும் கிடையாது, நாங்கள் தப்பாகவும் சொன்னது கிடையாது. ஆனால் இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு பிறகு மறுபடியும் உங்களை இந்த பெண்கள்லாம் படிக்கக்கூடிய இந்த கல்லூரியில் வைக்கிறதுங்கிறது இதாக தப்பாயிரும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் எங்கேயாவது உச்சி கொட்டிட்டு நான் பாடம் தான் நடத்தினேன், பாடத்துக்கு சந்தேகம் எங்கே நடத்தினேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாக்கா அது ரொம்ப தப்பாக போயிடும். அதனால் நீங்களாக ராஜினாமா பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும்னு சொல்லிடுவாங்க. சம்மந்தமே இல்லாமல் நம்ம முத்தமே கொடுக்கலையே, கொடுத்துட்டு ஒருத்தன் அனுபவிச்சாலும் பரவாயில்ல, முத்தமும் கொடுக்கல, நடந்ததும் உண்மை கிடையாது, ஆனால் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கடுப்பாகி சரின்னு ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்த உடனே சோகமாக வீட்டுக்கு வருவார். என்னங்க இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னோடனே, அதை ஏன் கேட்குற அந்த கதை, இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு தெரியும் உங்களை பற்றி, நீங்கள் அந்த மரபா முத்தம் கொடுக்கலையேன்னு அவர் ஞாபகம் வந்திருக்கும், அதுக்காக சோகமாயிட்டீங்கன்னு அந்த அம்மா சொல்லும். என்னடா வீட்டுக்குள்ளேயும் நமக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகி அந்த அம்மா ஓங்கி ஒரு அறை விடுவார். அறை விட்டுட்டு எப்படியாவது நம்மளை பார்த்தான அந்த பையன் வக்கீன் அவன் பேர், அந்த வக்கீன்கிட்ட போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போவார். நேராக போய் கேட்பார், தம்பி இங்கே வா, நான் உன்கிட்ட முத்தம் கொடுத்த, நான் வந்து மரபாவுக்கு முத்தம் கொடுத்த நேரடியாக பார்த்தியா அப்படின்பா. இல்லை நான் பார்க்கல. அப்புறம் ஏன் எல்லார்ட்டையும் போய் நான் முத்தம் கொடுத்தேன் முத்தம் கொடுத்தேன்னு சொன்னேன் அப்படின்பா. நான் எங்கெங்க சொன்னேன், நான் சொல்லவே இல்லையே அப்படின்பா. இல்லை அங்கே நீ என்கிட்ட கேட்டியே அப்படின்னா, நான் கேட்டதோட முத்த சத்தமாக இருக்கேன்னு கேட்டேனே தவிர, நான் எனக்கு பக்கத்தில் இருந்த பொண்ணுக்கிட்ட இன்னொருத்தன் முத்தம் கொடுத்தான் அது என்ன முத்த சத்தம்னு கேட்டேன், இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே, இப்போ என்ன நடந்துருச்சு அப்படின்னா, ஏன்டா நீ தான் சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு ஊரு பூரா சொல்லி என் வேலையும் போய் நான் மொத்தமும் காலியாகி நான் உட்காந்துருக்கிறேன், எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறேன்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பார். ஆண்டன் செக்கோடைய எல்லா கதைகளுமே இந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யம் நிரம்பியதை நான் இந்த ஒரு முறை சுற்றி வருகிற பொழுது நான் பார்த்தேன். ஆண்டன் செக்கோட கதைகள் இருக்குது, முடிந்தது என்றால் நீங்கள் வாங்கி அவசியம் வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே வாசிப்பின் மூலமாக நாம் நல்லவனாகவும் நல்லவராக ஆவதற்கு உதவி செய்ய முடியும் என்பதை கூறிக்கொண்டு, என்றுணம் என்குலை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சிகொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.